Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி பதினான்குல ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். நாலு இந்தியர்கள் மற்றும் நாலு சீனர்கள் சேர்ந்து மூன்று நாட்களில் ஒரு வேலையை முடிக்கிறார்கள். அதாவது நாலு இந்தியர் நாலு சீனர்கள் சேர்ந்து ஒரு வேலையை மூன்று நாளையில முடிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு இந்தியர்கள் மற்றும் ஐந்து சீனர்கள் சேர்ந்து அதே வேலையை நான்கு நாட்களில் முடிக்கிறார்கள் எனில், இப்போ ரெண்டு இந்தியர் ஐந்து சீனர்கள் சேர்ந்து அதே வேலையை நான்கு நாட்கள்ல முடிக்கிறாங்க எனில் இப்பணியை தனியாக ஒரு இந்தியர் எத்தனை நாட்களில் செய்வார்? அப்புறம் ஒரு சீனர் தனியாக எத்தனை நாட்களில் செய்வார்? அதாவது என்ன கேக்குறாங்கன்னா, ஒரே ஒரு இந்தியர் மட்டும் அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு கேக்குறாங்க. சரிங்களா? இதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்க போறோம். பாருங்க, ஒரு இந்தியர் வேலையை முடிக்கும் நாட்கள் is equal to X. ரெண்டாவது ஒரு சீனர், ஒரே ஒரு சீனர் மட்டும் தனியா எத்தனை நாட்கள்ல அந்த வேலையை முடிக்கிறாங்கன்னு கேக்குறாங்க. அப்ப இதை ஒய்ன்னு எடுத்துக்கலாம். ஒரு சீனர் வேலையை முடிக்கும் நாட்கள் is equal to Y. இனி இதை ஒரு நாளைக்கு மாத்த போறேன். ஒரு இந்தியர் ஒரு நாளில் முடிக்கும் வேலை, அதாவது ஒரு இந்தியர் ஒரு நாளையில மட்டும் முடிக்கக்கூடிய வேலை எவ்வளவுனா, நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு இந்தியர் வேலையை முடிக்கும் நாட்கள், அந்த வேலையை மொத்தமா முடிக்கும் நாட்கள் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? இந்த எக்ஸை கீழே எழுதிக்கணும், பைக்கு கீழே. ஒரு நாளைக்கு மாத்திரம், அதனால ஒன்ன மேல எழுதிக்கணும். இதே மாதிரி ஒரு சீனர் ஒரு நாளில் முடிக்கும் வேலை, இப்போ ஒரு சீனர் ஒரு நாளில் முடிக்கும் வேலை, ஓகேங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சீனர் வேலையை முடிக்கும் நாள், இதை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ ஒய்யை கீழே எழுதிக்கணும். ஒரு நாள், அதனால ஒண்ணு மேல வரும். கொஸ்டினை பாருங்க. நாலு இந்தியர்கள் மற்றும் நாலு சீனர்கள் சேர்ந்து மூன்று நாட்களில் ஒரு வேலையை முடிக்கிறார்கள். இதையும் நம்ம ஒரு நாளைக்கு மாத்த போறோம். நாலு இந்தியர்கள், இப்ப அந்த நாளையும் ஒரு நாளில் இந்தியர்கள் செய்யக்கூடிய வேலை ஒன்னு பை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். இதையும் பெருக்கலாம். நாலையும் ஒன்னு பை எக்ஸையும் பெருக்குனா நாலு பெருக்கல் ஒன்னு பை எக்ஸ், சென்டர்ல பெருக்கல் தான் வரும். அடுத்து கூட்டல். இனி நாலு சீனர்கள், இப்ப இந்த நாலையும் சீனர்கள் ஒரு நாளில் முடிக்கும் வேலை, இதை ஒன்னு பை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்ப நாலையும் ஒன்னு பை ஒய்யையும் பெருக்குங்க. இந்த மாதிரி எழுதிக்கணும். சமம். இவங்க சேர்ந்து மூணு நாளையில முடிக்கிறாங்க. அப்போ மூணு கீழே வரும், ஒரு நாளைக்கு மாத்திரம், அதனால ஒன்னு மேல வரும். சரிங்களா? இனி நான் வந்து ஒன்னு பை எக்ஸ் இதுக்கு பதில் ஏ அப்படின்னு பிரதியிட போறேன். அப்புறம் ஒன்னு பை ஒய் இதுக்கு பதில் பி அப்படின்னு பிரதியிடலாம். இதுல பிரதியிடுங்க. ஒன்னு பை எக்ஸை ஏன்னு எடுத்துக்கிட்டேன். அப்ப ஏயையும் நாலையும் பெருக்குனா நாலு ஏ, சென்டர்ல பிளஸ். ஒன்னு பை ஒய்ய பின்னு எடுத்துக்கிட்டேன். பியையும் நாலையும் பெருக்குனா நாலு பி, சமத்துக்கு அந்த பக்கம் ஒன்னு பை மூணு இருக்கு. இதை சமன்பாடு ஒன்னு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டு இந்தியர்கள் மற்றும் ஐந்து சீனர்கள் சேர்ந்து அதே வேலையை நான்கு நாட்களில் முடிக்கிறார்கள். இதை நம்ம ஒரு நாளைக்கு எழுதலாம். ரெண்டு இந்தியர்கள், இப்ப இந்த ரெண்டையும் ஒன்னு பை எக்ஸையும் பெருக்கணும். பெருக்குனா ரெண்டு பெருக்கல் ஒன்னு பை எக்ஸ், சென்டர்ல பிளஸ். அப்புறம் ஐந்து சீனர்கள், ஐந்தையும் ஒன்னு பை ஒய் இதையும் பெருக்க போறோம். அப்ப ஐந்து பெருக்கல் ஒன்னு பை ஒய்.
சமம். இவங்க சேர்ந்து நாலு நாளையில முடிக்கிறாங்க. அப்ப நாலு கீழே வரும், ஒன்று மேலே வரும். பிரதியிடலாம். ஒன்று பை எக்ஸை ஏன்னு எடுத்துக்கிட்டோம். ஏயையும் ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு ஏ, சென்டர்ல பிளஸ். ஒன்று பை ஒய்யை பின்னு எடுத்துக்கிட்டோம். பியையும் ஐந்தையும் பெருக்குனா ஐந்து பி சமம். இந்த சைடு ஒன்று பை நாலு இருக்கு, அது அப்படியே வந்துடும். இதை இப்ப சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப சமன்பாடு ஒன்னையும் சமன்பாடு ரெண்டையும் பாருங்க. இங்க ஏக்கு முன்னாடி நாலு இருக்கு, இங்க ஏக்கு முன்னாடி ரெண்டு இருக்கு. அப்போ இதுக்கு கூட நான் ரெண்டை பெருக்குனா இது நாலா மாறும். அதனால இது நாலு ஏவா மாறும். இங்கே நாலு ஏ சேமா இருந்தா கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்ப நான் சமன்பாடு ரெண்டை ரெண்டால பெருக்க போறேன். சமன்பாடு ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கிருங்க. ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குன்னா நாலு, பக்கத்துல ஏ இருக்கு. இனி சென்டர்ல பிளஸ். ஐந்தே ரெண்டையும் பெருக்குனா பத்து, ஐ ரெண்டு பத்து. அப்புறம் இங்க பக்கத்துல பி இருக்கு. அடுத்து ஒன்னு பை நாலு, இதுக்கு கூட ரெண்டை பெருக்கணும். ஒன்னு பை நாலு பெருக்கிறதுனால பெருக்கல், ரெண்டை பெருக்கிறோம், அதனால ரெண்டு. கேன்சல் பண்ணுங்க. ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும். ஈ ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு. இனி மேல உள்ளதையும் மேல உள்ளதையும் பெருக்கணும். ஓர் ஒன்று ஒன்று பை கீழே ரெண்டு மட்டும் இருக்கு. அப்புறம் சமன்பாடு ஒன்றை இதுக்கு கீழே எழுதிக்கணும். சமன்பாடு ஒன்று நாலு ஏ, நாலு ஏவை எழுதிட்டு அடுத்த சென்டர்ல பிளஸ்ஸு, அப்புறம் நாலு பி சமத்துக்கு அந்த பக்கம் ஒன்று பை மூணு இருக்கு, எழுதிருங்க. இப்போ இதை சால்வ் பண்ணலாம். இங்க ரெண்டுமே ஒரே குறியீடுல இருக்கு, அப்ப கேன்சல் பண்ண முடியாது. அதனால குறியீடை மாத்தலாம். முன்னாடி எதுவும் இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். பிளஸ் மைனஸ் ஆயிடும். இங்கேயும் பிளஸ் இருக்கு, அது மைனஸ். இதுவும் பிளஸ், அப்ப மைனஸ். இப்ப சேமா இருக்கு, வேற வேற குறியீடு, அதனால கேன்சல். ஒரு மைனஸ், அதனால கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க. பத்துல இருந்து நாலு கழிச்சா ஆறு, ரெண்டுலயும் பி இருக்கிறதுனால பியை ஒரு வாட்டி எழுதணும். சமம். இங்க பின்னத்துல இருக்கு, அப்போ அப்படி எழுதிக்கலாம். மேல ஒன்னு பை ரெண்டு, இங்க மைனஸ் இருக்கு, அப்போ மைனஸ் சென்டர்ல வரும். அடுத்து ஒன்னு பை மூணு எழுதிக்கணும். அப்புறம் ஆறு பி, இது அப்படியே வந்துரும். குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். மூணையும் மேல உள்ள ஒன்னையும் பெருக்குங்க. மூ ஒன்னு மூணு, சென்டர்ல மைனஸ். இனி ரெண்டையும் மேல உள்ள ஒன்னையும் பெருக்கலாம். ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா ரெண்டு தான். அடுத்து கீழே உள்ள ரெண்டையும் பெருக்குங்க. ஈர் மூணு ஆறு, இங்க ஆறு பி அப்படியே வந்துரும். சமம். மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்னு, பைக்கு கீழே ஆறு இருக்கு. அப்புறம் பி தானே கண்டுபிடிக்கணும், அதனால பியை மட்டும் வச்சுக்கலாம். இங்க ஒன்னு பை ஆறு இருக்கு. இந்த ஆறு இங்க பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறும். அப்ப பைக்கு கீழே தான் எழுதணும். இங்க இதுக்கு முன்னாடி நம்பர் இருக்கிறதுனால பெருக்கல் போட்டுட்டு தான் இந்த ஆறை எழுதிக்கணும். அப்புறம் ஒன்னு பை ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, இதுதான் பியோட மதிப்பு. இதை வச்சு ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் ஒன்னு பை ஒய்யை தான் நம்ம பின்னு எழுதிக்கிட்டோம். இப்போ பிக்கு பதில் ஒன்னு பை ஒய் அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த சைடு என்னது இருக்கு? ஒன்னு பை முப்பத்தி ஆறு இருக்கு. இனி பாருங்க, மேல உள்ளதும் மேல உள்ளதும் சமமா இருக்கு. அப்ப கீழே உள்ள இது ரெண்டுமே என்னது? சமமா தான் இருக்கும். அப்போ ஒய்யோட மதிப்பு முப்பத்தி ஆறு எழுதிக்கலாம். ஒய் is equal to முப்பத்தி ஆறு. இப்போ நம்ம ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம். இனி இந்த பியோட மதிப்பை சமன்பாடு ஒன்னுல பிரதியிட்டா ஏயோட மதிப்பு கிடைக்கும். அதை வச்சு எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். அதான் எழுதியிருக்கேன், பியின் மதிப்பை சமன்பாடு ஒன்னில் பிரதியிட. இப்படி எழுதிக்கிட்டு சமன்பாடு ஒன்னே எடுத்து எழுதிக்கிட்டேன். பிரதியிடலாம். நாலு ஏ இது அப்படியே வந்துடும், சென்டர்ல கூட்டல். அப்புறம் இந்த நாலு இடையில எதுவும் இல்லாட்டா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். அதனால பெருக்கல். பியோட மதிப்பு ஒன்று பை முப்பத்தி ஆறுன்னு கண்டுபிடிச்சோம். அப்ப அதுக்கு பதில் ஒன்று பை முப்பத்தி ஆறு அப்படின்னு பிரதியிடுங்க. இந்த சைடு ஒன்று பை மூணு இருக்கு. அப்புறம் இந்த நாலு ஏ இது அப்படியே வந்துடும், கூட்டல். இனி இதுவும் இதுவும் நாலாவது எப்படி கேன்சல் ஆகும். ஒரு நாலு நாலு, ஒன்பது நாலு முப்பத்தி ஆறு. மேலே உள்ளதை பெருக்கிருங்க. ஒன்னே ஒன்னே பெருக்குனா ஒன்று தான், கீழே ஒன்பது இருக்கு. சமத்துக்கு அந்த பக்கம் ஒன்று பை மூணு. இங்கே நம்ம ஏயோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ நாலு ஏ அதை மட்டும் இங்கே வச்சுக்கலாம். இந்த சைடு ஒன்று பை மூணு இருக்கு. இனி பிளஸ் ஒன்று பை ஒன்பது அங்கே போச்சுன்னா மைனஸ் ஒன்று பை ஒன்பதாக மாறும். அப்புறம் நாலு ஏ இது அப்படியே வந்துடும், சமம். குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். கீழே உள்ள ஒன்பதே மேலே உள்ள ஒன்னையும் பெருக்குங்க. ஒன்பது ஒன்று ஒன்பது, சென்டரில் மைனஸ். அடுத்து மூணையும் ஒன்னையும் பெருக்கலாம். மூ ஒன்று மூணு. இனி நம்ம கீழே உள்ள இது ரெண்டையும் பெருக்கலாம். மூ ஒன்பது இருபத்தி ஏழு. இங்கே ஏயோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். இப்போ ஏயை மட்டும் இங்கே வச்சுக்கலாம். ஒன்பதுல இருந்து மூணை கழிச்சா ஆறு பை கீழே இருபத்தி ஏழு இருக்கு. இப்போ இந்த நாலு இங்கே பெருக்கல்ல இருக்கு, அங்கே போச்சுன்னா வகுத்தலா மாறும். அதாவது பைக்கு கீழே எழுதணும். இங்க கீழே நம்பர் இருக்கிறதுனால பெருக்கல் போட்டுட்டு தான் இந்த நாளை எழுதணும். சரிங்களா? இப்போ இது ரெண்டுமே ரெண்டா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். மூணு ரெண்டு ஆறு, ஈ ரெண்டு நாலு. இனி இது ரெண்டும் மூணா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஒரு மூணு மூணு, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. ஓகே, அப்போ மேலே பாக்கி ஒன்று இருக்கு, கீழே ஒன்பதும் ரெண்டும் இருக்கு, இடையில பெருக்கல் பெருக்கிருங்க. ஒன்பது ரெண்டு பதினெட்டு. இதுதான் ஏயோட மதிப்பு. இதை வச்சு எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்று பை எக்ஸை தான் ஏன்னு எடுத்துக்கிட்டோம். இங்க ஏக்கு பதில் ஒன்று பை எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சைடு ஒன்று பை பதினெட்டு இருக்கு. மேலே உள்ளதும் மேலே உள்ளதும் சமமா இருக்கு. அப்ப கீழே இருக்கக்கூடிய இது ரெண்டுமே என்னது சமமா தான் இருக்கும். அப்ப எக்ஸோட மதிப்பு பதினெட்டு எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு பதினெட்டு. ஃபைனலா எக்ஸோட மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். இங்க ஆன்சர் எடுத்து எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு இந்தியர் வேலையை முடிக்கும் நாட்கள், இதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். எக்ஸோட மதிப்பு பதினெட்டுன்னு கிடைச்சிருக்கு. அதனால எக்ஸுக்கு பதில் பதினெட்டு, பதினெட்டு நாட்கள். ரெண்டாவது ஒரு சீனர் வேலையை முடிக்கும் நாட்கள், இதை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம். ஒய்யோட மதிப்பு முப்பத்தி ஆறு அப்படின்னு கண்டுபிடிச்சோம். அதனால முப்பத்தி ஆறு நாட்கள். இவ்வளவு தான் இந்த சம். இதோட இந்த பயிற்சி முடியுது. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.